வணக்கம் நண்பர்களே. தமிழக முதல்வரின் புகார் தனிப்பிரிவு என்று ஒரு பிரிவு இருக்கிறது, சிஎம் செல். அதற்கு நீங்கள் எந்த குற்றச்சாட்டுகளை, எந்த மனுக்களை அனுப்பினாலும் உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பப்படும். அதில் காவல்துறைக்கு, தமிழக காவல்துறை, தமிழ்நாடு போலீஸில் ஒரு மனுவை, வந்த மனுவை அனுப்புகிறாங்க மதுரை மாவட்டம். அப்போ மதுரை காவல்துறைக்கு, மதுரை மாவட்ட காவல் சிசிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, சிட்டி கிரைம் பிரான்ச், அதுக்கு அந்த புகார் வருது. அதனுடைய ஆய்வாளர் அதை பரிசீலிக்கிறார். அந்த மனு என்ன அப்படின்னு பரிசீலிக்கிறார். இதை நான் சொல்கிறதுக்கு, இதெல்லாம் உண்மை சம்பவம் நான் சொல்கிறது. முதலமைச்சர் பிரிவுக்கு புகார் அனுப்பப்பட்டு அதே புகார் இங்கேயும் புகாராக கொடுக்கப்பட்டு, எங்கள் மதுரை மாநகர் சிசிபிக்கும் புகாராக கொடுக்கப்பட்டு, நான் அதிகாரிகளுடைய பேரை சொல்ல விரும்பலை, ஆனால் பெயர் சொல்ல தயங்க மாட்டேன். காரணம், அத்தனையும் ஆதாரங்கள் இருக்கிறது. தன்னை நேர்மையான அதிகாரி என்று அவரே தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். என்னிடம் வேறு எதுவுமே எதிர்த்திருக்காது, நான் நேர்மையான அதிகாரின்னு சொல்றார். வழக்கு யார் மேலே புகார் கொடுக்குறோமோ, குடுக்கல் வாங்கல் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். இது பணம் கொடுத்து இழந்து நிற்கிறவங்க, தன் வாழ்க்கையை தொலைத்தவர் யார் என்று கடைசியில் சொல்கிறேன். தன் வாழ்க்கையை தொலைத்து கோடிக்கணக்கான ரூபாயை கொண்டு போய் தொலைச்சிட்டு ஏமாத்துனவங்களை வந்து நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னால், அந்த ஆய்வாளர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவங்கள கூப்பிட்டார். பதிலுக்கு அங்கே தகவல் கொடுத்துட்றார் சம்பந்தப்பட்ட நபருக்கு. புகார் யார் மீது அளித்தமோ அவருக்கு, ஏன்னா அவர் பேரையும் தவிர்க்கிறேன், எல்லாம் ஏன் பேரை தவிர்க்கிறேன்றதை புரிஞ்சுக்குங்க. நீதிமன்றங்களில் வழக்கு இருப்பதனால நம்ம பேர் தவிர்த்து சொல்கிறது தான் சரியாக இருக்கும். சொன்னால் அவங்க நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போதே ஏன் இப்படி சொன்னீங்கன்னு கேட்டுருவாங்க. அதனால தான் அந்த பேர்களை தவிர்த்துட்டு நடந்த உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். இப்போது இந்த புகார் யார் மீது கொடுக்கப்பட்டதோ அவரையே வந்து இந்த மதுரை சிசிபி ஆய்வாளர் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்கள் மேலே இப்படி ஒரு புகார் இருக்குன்னு சொன்ன உடனே அவர் சம்மந்தப்பட்ட அவர் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளரை கான்டாக்ட் பண்ணி இதை இப்படி பண்ணுங்கன்னு ஐடியா பண்ணிவிட்டு அங்கே ஏதோ பணம் வாங்கியிருக்காங்க. இந்த மோசடி செய்த கும்பல் வந்து ஏதோ ஒரு பணத்தை அங்கே கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை இல்லை இழந்தவர் என்கிட்ட இவங்க வாங்கி இழந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, நான் இவங்ககிட்ட கொடுத்தேன் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பதிலுக்கு அவங்க இவங்க மேலேயே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, பட் விசாரிக்கணும், இதுதான் உண்மை. இது குறித்து பல முறை மதுரை டிஐஜி, மதுரை சரக சட்டம் ஒழுங்கு பிரிவு, இதில் குற்றப்பிரிவு எதெல்லாமும் இருந்தது. மதுரை கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில், எஸ்பி ஆஃபீஸில் எல்லாருக்கும் மனு கொடுத்தோம். ஒரு பிரயோஜனம் இல்லை. சிஎம் முறைக்கு கொடுத்தாச்சு, சிஎம்கிட்ட மனு கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை. அப்போது பணம் இழந்தவர், ஐயா நான் என்ன சொல்கிறேன், இரண்டு தரப்புமே நீங்கள் கேளுங்கள், அதை சீராய்வு கூராய்வு, அதாவது ஸ்க்ரூட்டனைசிங் அண்ட் அனலைசிங், சீராய்வு கூராய்வு செஞ்சு தான் ஒரு ஆய்வாளர்னு அதுதான் அதுக்கு பேர். இன்ஸ்பெக்டர்னு எதுக்கு பேர்? இன்ஸ்பெக்டர்னாலே காவல், ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர்னா என்ன அர்த்தம்? 3 ஸ்டாரை குத்திக்கிட்டு போகிறது அல்ல, ஆய்வு செய்யணும் இல்லை. பேர் சொல்லி என்னால் சொல்ல முடியும், நான் நேர்மையானு சொல்லிட்டு அந்த சைடு காசு வாங்கிறது. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு புகாரை கொடுக்கவும் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு, அதுக்கப்புறம் திரும்ப வந்த அந்த ஆய்வாளரும் தனக்கு ஒரு பணம் வேணும்னு கேட்குறது. பேர் சொல்லலாம், அதெல்லாம் வெளிப்படையாக தெரிஞ்சது தான், ஒன்றும் எதுவும் மூடி மறைக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. என்கிட்ட நேரடியாக கேட்டேனான்னு கேட்பாங்க, அவ்வளோதான். விசாரித்தோம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் இப்போ இந்த செய்தியெல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ மதுரை காவல்துறை, மாநகர காவல்துறை என்ன பண்ணுவாங்க, என் மேலே ஏதாவது வழக்கு போட முடியுமான்னு பார்ப்பாங்க. அவதூறு, நான் அவதூறுலாம் ஒன்றும் பரப்பலை. இங்கே இந்த வீடியோவில் காவல்துறையில் பணியாற்றும் மிக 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 தரமான உயர்ந்த ஒரு உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய நேர்மையான கண்ணியமான அதிகாரிகளுக்கு என்னுடைய தாழ்மையான வணக்கங்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். எவ்வளோ பேர் நல்ல விதமாக பணியாற்றுறாங்க, நேர்மையாக இருக்கிறாங்க, நேர்மையாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. அட்லீஸ்ட் அவங்க நேர்மையாக இருக்காங்களோ இல்லையோ, நேர்மையாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. ரொம்ப அராஜகமாக நடந்துக்கிறது இல்லை தான் போலீஸ்னு. அப்படி கண்ணியமிக்க நேர்மையான காவலர்களுக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அதே இடத்தில்தான் சகிக்க முடியாத கொடுமையான, எந்த இடத்துலையும் நாம் அவங்கள கொடூரமாக, அதாவது அவங்கள தாங்கிக் கொள்ளவே சகிக்கவே முடியாத அளவுக்கு கொடூரமான காவலர்கள் அங்கு தான் இருக்காங்க. ஏன் இந்த சகிக்க முடியாத கொடூரம்னு சொல்கிறேன்னா, பாதிக்கப்பட்டு வந்திருக்கவங்க வந்து என்ன இழந்துட்டு வந்திருக்காங்க, அவங்ககிட்ட இன்னும் வேறு ஏதாவது எடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறதெல்லாம் என்ன மாதிரி குணம்னே எனக்கு தெரியல. இழந்தவங்க நான் இழந்துட்டேன்னு சொல்லி ஒருத்தர் வர்றாரு, புகார் கொடுக்க வர்றாரு. அவர் சொல்கிறதுல உண்மை இருக்கலாம், எத்தனை சதவீதம் உண்மை இருக்கிறது, அது நடந்ததை மாற்றி கூட சொல்லலாம், அதெல்லாம் போலீஸ் விசாரணையில் தெரியணும். ஆனால் யார் மீது ஒரு குற்றம் சாட்டி ஒருத்தர் மனு கொடுக்குறாரோ, குற்றம் சாட்டப்பட்டவரை தொடர்பு கொண்டு நீங்கள் இப்படி இப்படி பண்ணீங்கன்னா இல்லைன்னு தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு விசாரித்தா அது என்ன, எதற்கு சமம்? மிருகங்களுக்கு சமம். இதில் ஒன்றும் தப்பு இல்லையே, தப்பு செஞ்சவங்கள தானே சொல்கிறோம். நம்ம நல்ல காவல்துறையில் பணியாற்ற நல்ல அதிகாரிகளை பற்றி சொல்கிறதில்ல. அப்போது இப்படி ஒரு மோசமான காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் தன்னுடைய துறையில் தன்னுடைய அமைச்சரவையின் கீழ் வருகிற அல்லது தன்னுடைய அமைச்சரவை தான் தான் அதுக்கு அமைச்சருங்கிறதே முதல்வருக்கு தெரியுமானே தெரியல. ஒரு புகார் 2 முறை அனுப்பப்பட்டும் காவல்துறைக்கு அனுப்பப்பட்டும் அது தீர்க்கப்படாமல் இருக்கிறது. இப்போ இதை ஏன் நான் இந்த காணொலி மூலமாக சொல்கிறேன் அப்படின்னா, மதுரை மாநகர காவல் தான், வேற ஒன்றும் இதில் மாற்றியெல்லாம் சொல்லலை. பேர்களை மட்டும் தவிர்த்துருக்குறோம், அது அவங்க நன்மை கருதி சம்மந்தப்பட்டவங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். இந்த வீடியோ பார்க்குற மதுரை மாநகர காவல் அதிகாரிகள், சிசிபியில் வேலை பார்க்குற அந்த அதிகாரிகளுக்கு தெரியும் யார் இதை செஞ்சாங்கன்னு. அதுலேயே இருக்கலாம், இப்போ வேறு இடத்துக்கு கூட போயிருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் நடந்தது மதுரை மாநகர். எல்லாம் ஒரு 4-5 மாதத்துக்குள்ள இவங்க இணைஞ்சு யாரோட கூட்டணி இருந்தாங்கன்னா மிகப்பெரிய கொள்ளை கும்பல். கொள்ளை கும்பல்னா பணம் வாங்கிட்டு ஏமாத்துறவங்க. அது தெரிஞ்சே செஞ்சாங்க. அது தெரியாது, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் விசாரித்தோம், எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தகவல் வரலன்னா சொல்ல முடியாது. ஒரு போலீஸ் வந்து, அதுவும் அதிகாரியாக பணியாற்றவர், இன்ஸ்பெக்டர் அதிக ரேங்கில் இருக்கிறவருக்கு வந்து ஒரு கொஞ்ச நேரம் பேசினாலே இவங்க உண்மை தான் பேசுகிறாங்க அல்லது ஏதோ கொஞ்சம் கட்டுக்கதை கட்டுறாங்கன்றது தெரிஞ்சு போயிடும். புகாரில் கொடுத்துருக்கிறது அவ்வளோ உண்மை இல்லை, இல்லை ஓரளவுக்கு உண்மை, இல்லை இத்தனை சதவீதம் உண்மை இருக்குங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்படியெல்லாம் முழுசாக தெரியாமல் அப்பாவி யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவர்கள் விசாரித்த விதம் இருக்கு இல்லையா, அப்படியே யார் மேலே குற்றம் சாட்டுறோமோ அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த கேட்குற கேள்வியிலே தெரிஞ்சு போயிடும். அவங்ககிட்ட எந்த ஆதாரங்களும் கேட்கறது இல்லை, அவங்ககிட்ட இந்த புகார் உண்மையானு கேட்கறது இல்லை, அவங்க சொல்கிறத வந்து ஆய்வுக்கு உட்படுத்துறதே இல்லை. அந்த கேட்டாங்க, இந்த அந்த சொல்லிட்டாங்க, கிளம்புங்க. இதுதான் நடந்தது. யாராவது இதில் ஆதாரம் வேணும்னு கேட்டாங்கன்னா தாராளமாக நான் தர தயாராக இருக்கேன். ஆவண ஆதாரங்கள், டாக்குமெண்ட் எவிடன்ஸ் நான் தரேன். பேருக்கு வேணாலும் நான் சொல்கிறேன், கேட்டிங்கன்னா. இல்லை போய் இந்த சேனலுடைய ப்ரொமோஷனுக்காக வேறு ஏதோ சொல்கிறாருன்னு சொன்னீங்கன்னா நான் வளர்த்தி தரேன். முதலமைச்சர் பிரிவுக்கு அனுப்பின காப்பிகள் தரேன், எல்லாம் தரலாம். ஆனால் நீதி கிடைக்குமா? கோடிக்கணக்கான ரூபாயை இழந்து அதை அடித்து கொள்ளையடிச்சுட்டு இருக்கிற குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பாக செயல்படுற. இதில் ரொம்ப வருத்தமானது என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு வழக்கறிஞர்கள் சிலரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. இதே வேலை உங்களுக்கு, எங்கேயாவது யாரையும் ஏமாற்றிட்டு வா நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்கிற மாதிரி. ஏன் இதை வீடியோவாக வெளியிட்டேன் அப்படின்னா, பாதிக்கப்பட்டது யாருன்னு கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னேன். ஆனால் இந்த பதிவு நான் பேச ஆரம்பிக்கும் போதே அப்படி சொல்கிறது வந்து இதில் பாதிக்கப்பட்டவங்க யார், மனு கொடுத்தது யார், ஏன் அவங்க பேர் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அத்தனை பாதுகாப்பானது அல்ல தமிழகம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதுவும் காவல்துறையை எதிர்த்துட்டுலாம் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. நான் நிறைய வீடியோக்கள் போடுறேன், சில குற்றச்சாட்டுகளை சொல்லுவேன் ஆளுங்கட்சி மீது, சில கட்சிகள் மீது, ஆனால் நடுநிலையாக இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்கள தாக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் மதுரை காவல் துறையினே சொல்லிட்டேன், மாநகர காவல்துறையினே சொல்லிட்டேன், சிசிபினே சொல்லிட்டேன். இப்போ என்ன ஆகும்? ஆபத்து வரலாம். எனக்கு அவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படின்னு ஆபத்து வரலாம். என்ன போலீஸ் இல்லையா? ஒரு ஊர்லேயே மிகப்பெரிய டான் யாருன்னு கேட்டால் போலீஸ் தான். ஆயுதம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. அவர்கள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதற்கு பல உதாரணங்களும் இருக்குது. நான் பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் சொல்லலை, அத்தனைக்கும் ஆதாரம் இருக்குது. இதே மாநகர காவல் ஆணையர் அழைத்து வாங்க, நீங்கள் சொன்ன கோடிக்கணக்கான ரூபாய் உள்ள பிரச்சனையை மதுரை மாநகர காவல்துறை, மாநகர காவல் அலட்சியமாக செயல்பட்டு உங்களை விசாரித்ததா, எந்த இடத்துல குறை நடந்துன்னு கேளுங்க, அத்தனை ரெக்கார்டு கொண்டு கொடுப்பேன். தொடர்ந்து இதில் இந்த மாதிரி பதிவுலாம் ஒருத்தர் குற்றம் சாட்டுறதுக்காக இல்லை, எவ்வளவோ காலங்களுக்கு அப்புறம், எத்தனையோ சோதனைகளுக்கு அப்புறம், எங்கேயுமே வேலை நடக்கலை அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் இது வீடியோ பதிவாக வருது, யூடியூப்பில் வருது. பார்க்கலாம், இதுக்கப்புறமாவது அவங்க நடவடிக்கை எடுக்காங்களான்னு பார்க்கலாம். தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.